நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த சம்பவம் குறித்து வீடியோ மற்றும் போட்டோக்களை நீங்கள் தம்ப்நெயிலில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்க்க முடியாது, ஏனென்றால் யூடியூப்பின் விதிமுறைகளில் காரணமாக அந்த வீடியோ மற்றும் போட்டோக்கள் அப்லோட் செய்யப்படவில்லை.
தொழுகையில் அலட்சியம் காட்டுபவராக நீங்கள் இருந்தால் இந்த காணொளியை கட்டாயம் பாருங்கள். சிலர் ஃபுட்பால் விளையாடிக் கொண்டிருக்கையில் தொழுகை நேரம் வந்து விடுகிறது. உடனே மூவர் தொழுகையை நிறைவேற்றி வருகிறார்கள். தொழுது முடிந்த பின்னர் மீண்டும் ஃபுட்பால் விளையாடுகின்றார்கள். அப்போது தொழுகையில் ஈடுபட்டிருந்த மூவரின் ஒரு சகோதரர் தடுமாறி கீழே விழுந்து விடுகிறார். மரணம் அவரை தழுவிக்கொள்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். உங்களுக்கான நேரம் வந்துவிட்டால் ஒரு நொடியும் முந்தவும் மாட்டாது, பிந்தவும் மாட்டாது. ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைத்தே தீரும். அதன் அடிப்படையில் இந்த சகோதரருக்கு எப்படி வருகிறது என்று பாருங்கள். எப்பொழுது நமக்கு உயிர் போகும் என்று தெரியாது. உங்கள் தொழுகையில் அலட்சியம் காட்டி பிறகு தொழுது கொள்ளலாம் என்று நினைத்து விடாதீர்கள். நிச்சயமாக நாங்கள் அல்லாஹுக்கு உரியவர்கள். நிச்சயமாக நாங்கள் அவன் பக்கமே மீள்பவர்களாக உள்ளோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 4 வசனம் 103 கூறுகிறது, நிச்சயமாக தொழுகை முஃமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட, கடமையாக்கப்பட்ட, விதியாக்கப்பட்டுள்ளது என்று. அல்லாஹு தாலா நமக்கு அளித்துள்ள எண்ணில் அடங்காத அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வணக்கமே இந்த தொழுகையாகும். எனவே அதனை கடமை உணர்வுடன் நன்மையை எதிர்பார்த்தும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் உடலில் உயிரிருக்கும் கடைசி நொடி வரை முறையாக நிறைவேற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்தில் இன்னொரு விடயத்தை உங்களுக்கு தெளிவூட்டலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இன்றைய காலகட்டத்தில், அதாவது நவீன உலகத்தில் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சமூகத்தில் மாத்திரம் நம்முடைய இளைஞர்கள், அதாவது அடுத்த சமுதாயம், இஸ்லாத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய நம் இளைஞர்கள் இன்று அவர்களுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஈமானை பற்று பிடித்திருக்கின்றார்கள் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் டிக்டாக் என்கின்ற பல சோசியல் மீடியாக்களில் தங்களை அர்ப்பணித்து தங்களை கேவலப்படுத்தி கொண்டு இஸ்லாத்தையும் கேவலப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாத்தில் இறைவன் கூறாத விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் கற்றுத்தராத விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை பாதுகாக்க வேண்டும். எதிர்வருகின்ற நம் சமூகத்தை இஸ்லாம் மார்க்கம் எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் என்பதற்கு விளக்கம் கூறுவதற்கு இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முக்கியம் வகிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களின் நிலை இன்றைக்கு எந்த அளவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.